Hi, welcome to Siva M N one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோன்னா புளிச்சக்கீரை துவையல் அல்லது ஊறுகாய். இப்போ நாம் ஒரு பேனில் வந்துட்டு கேஸ் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேன் சூடாயிட்ட பிறகு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். ஆயில் சூடான பிறகு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம மேஜிக் மசாலா செய்ய போகிறோம். ஸோ இதுதான் கீரைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலே. ஸோ கண்டிப்பாக வீட்டில் இந்த இந்த மாதிரி ஸ்டெப்ஸ்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் வந்துட்டு ஆனியன் டொமேட்டோ ஆட் பண்ணல, because வந்துட்டு எங்களுக்கு டென் டேஸ்க்கு வர மாதிரி போதும். ஸோ அதனால் நாங்கள் ஆனியன் அண்ட் டொமேட்டோ ஆட் பண்ணல. உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க ரொம்ப டேஸ்ட் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம அது கூட உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாங்கள் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வைக்காததுனால டென் டேஸ்க்கு போதும்னு விட்டுக்கிட்டோம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கிறவங்க ஒன் மந்த்துக்கு கூட யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்களேன், உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இது கூட காரத்துக்கு ஏற்ற அளவு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எங் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ஒரு ஒரு ஸ்டெப்பையும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நாங்கள் வந்துட்டு தனியாக போட்டுக்கிறோம். இப்போ நம்மளோட மேஜிக் மசாலாவை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துக்கக்கூடாது. இப்போ ஒரு பேனில் ஆயில் வச்சுக்கலாம். ஆயில் வச்சு நம்ம வாஷ் பண்ணி வச்ச புளிச்சக்கீரையை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வதக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மேஜிக் மசாலா எடுத்து வச்சுக்கிட்டோம்ல, ஸோ அது வந்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணும்போது லாஸ்ட்டாக நம்ம அதில் தூவி விட்டு எடுத்து வச்சோம்னா கூட சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் பொரியல், கருணக்கிழங்கு பொரியல் அப்படியே சொல்லிக்கிட்டே போனால் இந்த ஸ்டெப்பை நீங்கள் விடாமல் ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கூட வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ புளிச்சக்கீரை இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இந்த புளிச்சக்கீரைக்கு சைடிஷாக என்ன சாப்பிட்லான்னு சொல்லட்டுமா? உண்மையாகவே கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. கருவாடு, கருணக்கிழங்கு, முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிட்லாம், முட்டை வறுத்து கூட சாப்பிட்லாம். ஆர் நம்ம வந்துட்டு கடைக்கு போயிட்டு சிப்ஸு பாக்கெட் கூட வச்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த பக்குவத்துக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம பிளெண்ட் பண்ண போகிறோம்ல, ஸோ அது கூடயே நம்ம வந்துட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட மேஜிக் மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் பூண்டியும் நசுக்கி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் ஊறுகாய் மிளகா. சில பேர் வந்துட்டு காஞ்ச மிளகா தான் வச்சு தாளிப்பாங்க, நாங்கள் ஊறுகாய் மிளகா தான் வச்சு தாளிக்கிறோம். இப்போ ஒரு பேனில் வந்துட்டு ஆயில் ஊற்றிட்டு ஆயில் சூடான பிறகு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் தான் போட போகிறோம். ஊறுகாய் மிளகா போட்டுக்கலாம். ஊறுகாய் மிளகா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடயும் நம்ம நசுக்கி வச்சோம்ல அந்த பூண்டியும் போட்டுக்கலாம். இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊறுகாய் மிளகா போடுறோம்ல, ஸோ அதுவே நம்ம வந்துட்டு சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். நான் சொன்ன சைட் டிஷ் கூட தேவையில்லை. சூடான சாப்பாட்டில் நம்ம செஞ்சு வச்ச ப்ரிப்பேர் பண்ண கீரையை போட்டு அது கூட நல்லெண்ணெய் ஊற்றி அது கூட நம்மளோட ஊறுகாய் மிளகா வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். ஆ அப்படியே சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம குழம்பு கூட தேவையில்லை, இதுக்கு இதுவே போதும் நீங்கள் நினைப்பீங்க. அடிக்கடி இதை செய்வீங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து வதக்கி வச்ச கீரை இருக்குல்ல, அது பிளெண்ட் பண்ணி எடுத்தோம்ல, ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்மளோட மேஜிக் மசாலாவை எடுத்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட புளிச்சக்கீரை துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை வீட்டில் போயிட்டு டேஸ்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியுது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, ஒரு லைக்கை போட்டு கமெண்ட்ஸை போடுங்க ப்ளீ ப்ளீஸ். அதே மாதிரி ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணுங்கள். Thank you, bye bye.